கிரிக்கெட் ரசிகர்களுக்கு அன்பு வணக்கம். ஆசிய கிண்ண போட்டிகள் தான் இப்போது பேசுபொருள். ஆசிய கிண்ண போட்டிகள் பற்றிய மிக முக்கியமான செய்திகளோடு சந்திக்கின்றேன். நேற்றைய நாள் இலங்கை மற்றும் ஹாங்காங் ஆகிய அணிகள் மோதியிருந்த போட்டி ஒரு பரபரப்பான போட்டியாகத்தான் மாறியிருந்தது. குறிப்பாக ஹாங்காங் அணியோடு இலங்கை இந்த அளவுக்கு வந்து போராடி வெல்ல வேண்டுமா, ஆகவே இலங்கை அணியினுடைய பந்து வீச்சு குறித்து கொஞ்சம் யோசிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பல விமர்சனங்கள் வந்து கொண்டுதான் இருக்கிறது. எது எப்படியோ இலங்கை நேற்றைய போட்டியில் ஹாங்காங் அணியை நான்கு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று இப்போது புள்ளி பட்டியலில் நான்கு புள்ளிகளை பெற்று முதலிடத்துக்கு முன்னேறி இருக்கிறது. குழு பியிலே ஆப்கானிஸ்தான் இப்போது இரண்டு புள்ளிகளோடு இருக்கிறது. அதே போல் பங்களாதேஷ் அணி இரண்டு புள்ளிகளோடு மூன்றாவது இடத்திலே இருக்கிறது. ஹாங்காங் அணி புள்ளிகள் பெறாத அணியாக இந்த மூன்று ஆட்டங்களிலும் தோற்று போய் வெளியேறி இருக்கிறது. ஆகவே இந்த குழுவில் இருக்கக்கூடிய ஆப்கானிஸ்தான் மற்றும் பங்களாதேஷ் இந்த இரண்டு அணிகளும் தான் இன்று இரவு எட்டு மணிக்கு பல பரீட்சை நடத்தப் போகின்றன. இன்றைய இந்த போட்டியில் வெல்லுகின்ற அணி புள்ளி பட்டியலில் முதல் இடத்துக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆப்கானிஸ்தான் கடுமையான ஒரு போட்டியை பங்களாதேசுக்கு கொடுக்கும் என்று சொல்லித்தான் எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. நேற்றைய போட்டிக்கு வந்தால் இலங்கை அணியினுடைய போராட்டம் ஒரு பக்கத்திலே பாராட்டப்பட்டாலும் வனிந்து ஹசரங்க இறுதி நேரத்தில் இல்லாமல் போயிருந்தால் நிலைமை இன்னும் சிக்கலாக மாறியிருக்கும். இந்த போட்டியில் தொடர்ச்சியாக சிறப்பாக ஆடி வரக்கூடிய பத்தும் நிசங்க இலங்கைக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வீரர் என்று சொல்லி எல்லோரும் அவரை தூக்கி வைத்து கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு முழு தகுதியுடைய ஒரு வீரராக இன்னும் இன்னும் அவரை அவர் வளர்த்து கொண்டே இருக்கிறார். விராட் கோலி இந்த பேரை சொல்லுகின்ற போது கிரிக்கெட் உலகம் கொஞ்சம் நிமிர்ந்து பார்க்கும். அப்படிப்பட்ட ஒரு ஜாம்பவானினுடைய சாதனையை வந்து பத்தும் நிசங்க கடந்திருக்கிறார் என்பது உண்மையிலேயே பெருமையான விஷயம்தான். ஆசிய கிண்ண போட்டிகளுக்கான வரலாற்றில், அதாவது ஒரு நாள் போட்டிகள் அல்ல, டுவெண்டி டுவெண்டி ஆசிய கிண்ண போட்டிகளுக்கான வரலாற்றில் அதிக அரை சதம் கடந்தவர் என்கின்ற பெருமை அந்த ஜாம்பவான் விராட் கோலியினுடைய கையில் இருந்தது. இதுவரைக்கும் எட்டு அரை சதங்களை அவர் அடித்திருக்கிறார். இந்த எட்டு அரை சதங்களை தாண்டி இப்போது ஒன்பது அரை சதங்கள் என்று சொல்லி ஆசிய கிண்ண போட்டிகளுக்கான டுவெண்டி டுவெண்டி ஆட்டங்களில் இந்த ஒன்பது அரை சதங்களோடு பத்தும் நிசங்க ஒரு மகத்தான சாதனையை படைத்திருக்கிறார். முதலில் அவருக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு புள்ளிப்பட்டியலை மீண்டும் ஞாபகப்படுத்துகிறேன். குழு ஏயில் இந்தியா நான்கு புள்ளிகளோடு முதலிடம், பாகிஸ்தான் இரண்டு புள்ளிகளோடு இரண்டாவது இடம், ஐக்கிய அரபு ராஜ்ய அணி இரண்டு புள்ளிகளோடு மூன்றாவது இடத்திலே இருக்க, ஓமான் அணி இரண்டு ஆட்டங்களிலும் தோற்று போய் அவர்களும் வெளியேறியிருக்கிறார்கள். இதுதான் ஆசிய கிண்ண போட்டிகளுடைய பக்கம் ஞாபகப்படுத்த வேண்டிய மிக முக்கியமான செய்திகள். அதை தாண்டி இப்போது இந்திய மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான அந்த ஆட்டத்துக்கு பிறகு வந்திருக்கக்கூடிய சர்ச்சைகளில் இப்போது பாகிஸ்தானுடைய கிரிக்கெட் சபை ஐசிசியிடம் ஒரு முறைப்பாடை அளித்தது. அதாவது அன்றைய போட்டியின் போது நாணய சுழற்சியில் அந்த சந்தர்ப்பத்தில் இரு அணித்தலைவர்களும் கைகுலுக்காமல் சென்றதற்கு பிரதானமான காரணம் வந்து அந்த ஜிம்பாப்வேயினுடைய நடுவர், அவரும் இதற்கு உடந்தையாக இருந்திருக்கிறார். குறிப்பாக பாகிஸ்தானுடைய அணி தலைவரிடம் நீங்கள் கைகுலுக்க வேண்டாம் என்று சொல்லி இவர்தான் சொன்னார். ஆகவே ஆசிய கிண்ண போட்டிகளில் இருந்து அவரை வெளியேற்ற வேண்டும் என்று சொல்லி பாகிஸ்தானுடைய கிரிக்கெட் சபை இந்த ஐசிசியிடம் ஒரு முறைப்பாடை செய்திருந்தது. ஆனால் இப்போது ஐசிசி அதை நிராகரித்து அப்படியெல்லாம் செய்ய முடியாது என்று சொல்லி அவர் தொடர்ச்சியாக இந்த ஆசிய கிண்ண போட்டிகளில் தன்னுடைய பணியை தொடர்வார் என்று சொல்லியும் அறிவித்திருக்கிறது. இதுவும் ஆசிய கிண்ண போட்டிகளுடைய பக்கம் பேசுபொருளாக மாறியிருந்தது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். வணக்கம்.